நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு சீசன் வரும்போதும் ஒவ்வொரு ஐட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். புளி சீசன் வரும்போது புளி ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் வந்து மாங்காய் சீசன் வரும்போது மாங்காய், சக்கை சீசன் வரும்போது சக்கை, அதே மாதிரி என்னது அந்த கொலவெட்டிய சீசன் வரும்போது கொலவெட்டிய சீசனில் வந்து நமக்கு அந்த நேந்திரங்காய் பழம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடைக்காத ஐட்டமே இல்லை, எல்லாமே கிடைக்கும். அந்தந்த சீசன்ஸ் வரும்போது கிடைக்கும். சீசன்ஸ் இல்லாத டைம்லையும் சில பொருட்கள் வந்து நம்ம கடையில் போய் வாங்கி வந்து சாப்பிடுவோம். சக்கை, மாங்காய், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களெல்லாம் கிடைக்கும். தேங்காய்னு சொல்லும்போது நமக்கு தேங்காய் எப்பவுமே கிடைக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேங்காய்னா தேங்காய் இதெல்லாம் ரொம்பவே ஃபேமஸ். கடையில் போனால் சிப்ஸு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டியான உணவுப் பொருட்கள் சாப்பிடணும். மரிசினி கிழங்கு, மீன், இறைச்சி, ஸோ எக்கச்சக்கமான பொருட்கள் நமக்கு சாப்பிடணும்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதுக்கு பஞ்சமே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஸ்பெஷல் அவியல், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஸ்பெஷல் நேந்திரங்காய் சிப்ஸ், ஸோ இந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஏன்னா அதெல்லாமே ரொம்ப ஃபேமஸ் கன்னியாகுமரியில். அந்த வரிசையில் இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்பவே ஃபேமஸான சக்கை. ஐ மீன் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் கிடையாது, நீங்கள் கேரளா சைடு அங்கெல்லாம் போனீங்கன்னா சக்கைன்னு தான் சொல்லுவாங்க. நாகர்கோவில் தாண்டி நீங்கள் போனீங்க, ஐ மீன் நாகர்கோவில் அல்லது நாகர்கோவில் தாண்டி போனீங்கன்னா பலாப்பழம் அல்லது பலாக்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவு ஃபேமஸான எல்லாருக்குமே பிடிச்ச, இதை பேசும்போது எனக்கே வாயில சக்கைன்னு சொன்னோன்னா வாயில தண்ணி ஊறுது, அவ்வளவு ஃபேமஸான சக்கையை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சக்கை பிடிக்கும்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கதவை திறந்து வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஒரே சக்கை மணமாக இருந்து, ஸோ தேடி பார்க்கும்போது வரிக்க சக்கை அதை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டாக இருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ஐ மீன் சக்கைங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ். நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். உள்ளாடி ஒரு விதைகள் எல்லாம் இருக்கும். ரெண்டு டைப் உண்டு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், வரிக்கை சக்கை, கூழன் சக்கை. வரிக்கை சக்கைன்னு சொல்லும்போது நல்ல இனிப்பான வரிக்கை சக்கையும் உண்டு, இனிப்பு கம்மியான வரிக்கை சக்கையும் உண்டு. சில சக்கை நீங்கள் கடிச்சிங்கன்னா உள்ளண்டு தேன் வரும், ஒரு தண்ணி மாதிரி ஒன்று வரும், அது ரொம்ப நல்லா இருக்கும். சில சக்கை பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பே இருக்காது, ஆனால் கடிக்கும்ப இனிப்பு இருக்காது, ஆனால் நீங்கள் அதை சமைச்சு சாப்பிடும்ப இனிப்பாக இருக்கும். சிலது சில சக்கைக்கு அந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பூஞ்சுன்னு சொல்லுவோம் நம்ம, அது வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சில சக்கை நல்லா இருக்காது, பூஞ்சு நல்லா இனிப்பாக இருக்கும். அதே மாதிரி கூழஞ்சக்கை பார்த்தீங்கன்னா அப்படி எடுத்து சாப்பிடும்போது நமக்கு கையில இந்த அதுக்கு அந்த இது இருக்குல்ல விதை, சக்கைக்கு விதை தனியாக வரும், கூளம் அந்த பழம் தனியாக வரும். சிலவங்க அந்த கூளம் சக்கை எடுத்து சாப்பிடும்போது இது இதில் போய் சிக்கி இருக்கும், இதில் போய் சிக்கி இருக்கும்போ வாக்குன்னு ஒரு ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சக்கையை பற்றி நிறைய உண்டு. ஸோ இன்னைக்கு எங்கள் வீட்டில் வரிக்கை சக்கை இருந்தது. வரிக்கை சக்கைன்னு சொல்லும்போது நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. வரிக்கை சக்கையில் எங்கள் வீட்டில் ஒரு பலாமரம் நிற்குது எங்கள் வீட்டுக்கு பேக் சைடில். அதில் உள்ள சக்கை வந்து நல்ல டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இன்னொரு சக்கை மரம் நிற்குது, அதில் உள்ள சக்கை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லா இருந்தது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வரிக்கை சக்கை நல்லா பிடிச்சோம், சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூளம் சக்கை நல்லா பிடிச்சோம். வரிக்கை சக்கைன்னு சொல்லும்போது நம்ம அதை கட் பண்ணுவோம், பியாத்தி வச்சியோ இல்லை வெட்டோத்தி வச்சியோ கட் பண்ணும்போது அதில் அந்த அரக்கெல்லாம் ஒட்டம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கூளம் சக்கை அப்படி கிடையாது, அப்படி கை வச்சு பிச்சு எடுத்தாலே சொலையெல்லாம் அப்படி தெரியும். அப்படி ஒவ்வொரு சொலையா எடுத்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். சில கூளஞ்சக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிச்ச உடனேயே உள்ளண்ட அந்த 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 பழம் எல்லாம் தனித்தனி தனித்தனியாக இருக்கும், எடுத்து அப்படி ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடலாம். சில கூளஞ்சக்கை பார்த்தீங்கன்னா பிச்ச உடனே அப்படி குளகுளன்னு ஆயிரும், நமக்கு எடுத்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சில கூளஞ்சக்கை நீங்கள் சாப்பிடும் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த அதுக்கு டேஸ்ட் அது உள்ள போகும்போது அதை அதை சாப்பிடும் போதே சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடும் போதே தோணும். அந்த அளவுக்கு கூளஞ்சக்கை நல்லா இருக்கும். சிலவங்களுக்கு வந்து வரிக்கை சக்கை ரொம்ப நல்லா பிடிக்கும், வரிக்கை சக்கை தான் சாப்பிடுவாங்க. அதுல இனிப்பு கம்மியான வரிக்கை சக்கை கொஞ்சம் பேர் பிடிக்கும், நல்லா இனிப்பா இருக்கிறத சாப்பிட மாட்டாங்க. அதுலேயும் செம்பருத்தி சக்கைன்னு ஒரு சக்கை உண்டு, உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல, நல்ல ரெட் கலர்ல இருக்கும் ஆஹ் வரிக்கை சக்கை. அவ்வளவு டேஸ்டா இருக்கும், மனம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மனமா இருக்கும், நல்ல மனமா இருக்கும் அந்த வரிக்கை சக்கை. ஆஹ் சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி சக்கை சீசன் வரும்போது தெரியும் உங்களுக்கு, உங்க இடத்துல சக்கை மரம் இருந்ததுன்னா அவ்வளவு மனமா இருக்கும். அந்த மரத்துக்கு சைடு எல்லாமே மரத்துக்கிட்ட போனாலே நல்ல மனமா இருக்கும். வீட்டுல சக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ள வரும்போது அவ்வளவு மனமா இருக்கும். எங்க வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா நேற்றைக்கு ஒரு வரிக்கை சக்கை இருந்தது பாத்தீங்களா? அது கூட அந்த பழத்தை பாருங்க, பாத்தீங்களா? இதான் அந்த வரிக்கை சக்கை. ஆஹ் மனம் சூப்பரா இருக்கு, நல்ல மனமா இருக்கு. அது கலரும் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல மஞ்சையா நல்லா இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும். இந்த சக்கையில பாத்தீங்கன்னா பூஞ்சு இருக்கு பாத்தீங்களா, பூஞ்சும் பெருசா இருக்கும், பூஞ்சும் நல்ல இனிப்பா இருக்கும். இந்த சக்கையும் ரொம்ப நல்லா இனிப்பா இருக்கும். சக்கையை உள்ளாடி சக்கொட்டை இருக்கும், நம்ம சக்கொட்டைன்னு சொல்லுவோம். அந்த சக்கொட்டை வந்து சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சக்கொட்டையை எடுத்து ஆஹ் தனியா சுட்டு தின்னுவாங்க, சிலவங்க சக்கொட்டை அவிச்சு தின்னுவாங்க. முன்னாடி எங்க இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய சக்கை மரம் நிற்கும். அப்போ எல்லாம் சக்கை சீசன் வரும்போது இந்த கஞ்சி இருக்கு தெரியுமா, இலக்கரை கஞ்சி. இலக்கரை கஞ்சியில சக்கொட்டையை போட்டு தருவாங்க. சக்கொட்டையை வந்து கூட்டு வச்சு தருவாங்க, சக்கொட்டை கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அது நல்லா இருக்கும். அதே மாதிரி சக்கை இருக்கு பாருங்க, அந்த வரிக்கை சக்கையை வந்து கட் பண்ணி சக்கை சிப்ஸ் உண்டு, அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சக்கை அந்த பழம் இருக்குல்ல, வரிக்கை சக்கையில் உள்ள அந்த பழத்தை கட் பண்ணி கூட்டு பண்ணுவாங்க, அந்த நம்ம அந்த அவியல் பண்ணிய மாதிரி ஒரு பண்ணுவாங்க. அதே மாதிரி பலா பழத்துலேருந்து கேசரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சக்கையில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அந்த சக்கையில் வெரைட்டி வெரைட்டி ஆஃப் டிஷ் வந்து நம்ம பண்ணலாம், நிறைய பண்ணலாம். சக்கை தோசைன்னு ஒரு டிஷ் வந்து ஒருத்தங்க பண்ணாங்க. எப்படின்னா நார்மல் மாவு மாவை வந்து தோசைக்கல்ல வீத்திட்டு அதுல தோசையை மறைச்சு போட்டு உள்ளாடி வந்து சர்க்கரையும் நம்ம சக்கையும் மிக்ஸ் பண்ணி உள்ள வச்சு தோசை மாதிரி பண்ணாங்க. இன்னொரு தாள் வந்து சக்கை கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. என்னன்னா நார்மல் கொழுக்கட்டை பண்ற மாதிரி உள்ளாடி அந்த உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் வந்து சக்கையில சக்கையை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சக்கை ஜாம், ஸோ இந்த மாதிரி நிறைய உண்டு. சக்கையில நிறைய பண்ணுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சக்கை வச்சு நிறைய டிஷ் வந்து வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுவாங்க. ஆனால் டிஷ் பண்ணி சாப்பிட்றத விடவும் சக்கையை வந்து நீங்கள் அப்படியே பச்சையோட சாப்பிடறது ரொம்ப நல்லா இருக்கும். வரிக்க சக்கையாக இருக்கட்டும், கூழஞ்சக்கையாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு சக்கையில் வரிக்க சக்கை பிடிக்குமா இல்லை கூழஞ்சக்கை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்டு முடிச்ச பிறகு சக்கை வந்து சக்கை அந்த இது இருக்குல்ல, சக்கைக்கு அந்த தோல் தோல் பக்கம் அது வந்து யூஸ் ஆகும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஊற வளத்துல போட்டு கொடுப்பாங்க. சிலவங்க வந்து முழு சக்கையை கட் பண்ணி மாட்டுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் மாடெல்லாம் வந்து சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி சக்கையை வித்தியாச வித்தியாசமா நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா கையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு வரிக்க சக்கை. ஆனால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல ஜூஸியா இருக்கும். பாருங்க, பழமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. இல்ல பூஞ்சு இருக்கு பாத்தீங்களா? இந்த பூஞ்சோட தான் சாப்பிடு. ம் இது வந்து சக்கொட்டை. இந்த சக்கொட்டை பாத்தீங்கன்னா உள்ள, அதாவது சக்கொட்டைக்கு மேல ஒரு சின்ன ஒரு இது இருக்கா, ஒரு இந்த ஒரு கவர், ஒரு சக்கொட்டையை சுத்தி ஒரு பார்ட் இருக்கு. இந்த பார்ட்டை எடுத்து நிரவி சுடக்கூடுவாங்க, ஊதி நெற்றில் வச்சு சுடக்கூடுவாங்க. அதே மாதிரி சக்கொட்டையை வந்து அவிப்பாங்க, சக்கொட்டையை சுட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சக்கொட்டையே சக்கையில் இருக்கக்கூடிய எதுவுமே வேஸ்ட் கிடையாது, எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியதுதான். அதே மாதிரி இந்த சக்கையில் இருக்குல்ல பூஞ்சி, இந்த பூஞ்சை சாப்பிட்டா நமக்கு வந்து வயிற்று வலி வரும், வவுறு கடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. எங்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. சக்கையில் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சை சாப்பிட்டா வயிற்று வலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையானு கேட்டால் சில டைம் வரும், சில டைம்ல வந்திருக்கு. ஆனா அது அந்த டைம்ல நம்ம அதை நம்புவோம். ஆனால் இப்போ நம்புறது கிடையாது. இப்போ பூஞ்சி பாதி பேர் வந்து சாப்பிடுவாங்க, சிலவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் சக்கை சாப்பிட்றதே கிடையாது. முன்னாடி காலங்களில் பார்த்தீங்கன்னா சக்கைக்கு அவ்வளவு இல்லை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் முன்னாடி எல்லாம் எப்படா ஒரு சக்கை மரத்துல கீழே விழுன்னு இருக்கும். இப்போ ஒரு சக்கை விழுந்தா அங்கே கடந்து அழுவி அப்படி அது வந்து வேஸ்ட்டாக தான் போகுது, யாருமே சாப்பிட்றது கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்கை வாங்குறதுக்குன்னே ஒரு வண்டியில் வருவாங்க, ஆட்டோ டிம்போயில் எங்கள் இடத்துல வருவாங்க. ஒரு சக்கை அஞ்சு ரூபா, மூணு ரூபா, ஏழு ரூபாய் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த சக்கை சீசன் வரும்போது ஆட்டோ டிம்போயில் அப்படி கொஞ்சம் பேர் போவாங்க. காலையிலே வந்து எங்கெல்லாம் சக்கை நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்கையை வாங்கி கொண்டு நம்மளுக்கு ஒரு சக்கை மூணு ரூபா அஞ்சு ரூபா தருவாங்க. அவங்க வெளியில கொண்டு விற்பாங்க. ஏன்னா சக்கையில போடக்கூடிய அந்த வத்தல் சிப்ஸ்ன்னு சொன்னீங்களா, அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சக்கை சிப்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் சக்கைன்னு சொல்றது ரொம்ப ஃபேமஸ். அதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் உங்க கூட. ஸோ உங்களுக்கு சக்கை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதுலேயும் வரிக்க சக்கை, கூளம் சக்கை ரெண்டுல எது உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. சக்கையில் நிறைய வெரைட்டி இருக்கு. ஸோ அதில் உங்களுக்கு தெரிஞ்ச சில வெரைட்டிஸ் வந்து சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது செம்பருத்தி சக்கை மட்டும்தான் அந்த பேர் தெரியும். மற்ற மாதிரி வரிக்க சக்கை, கூளம் சக்கைன்னு தான் சொல்லுவோம். உங்களுக்கு என்னென்ன பேர் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.